பிரசங்கி எழுதியிருக்கிறார் பாருங்க, பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் என்ன ஆகிறாங்களாம். என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? சம்பளம் உயர உயர செலவு அதிகரிச்சுட்டே போகுதுங்கிறார். 10,000 வாங்கிட்டு இருக்கிறவனுக்கு 12,000 வந்துச்சுன்னா இப்போ நீ எவ்வளவு சேர்த்து வைக்கணும்? 2,000 சேர்த்து வைக்கணும். ஆனா இப்போ உனக்கு செலவு 14,000 ஆயிருது. ஏன்னா காசு நிறைய வர நான் கண்ணு எல்லா பக்கமும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. அப்ப இங்க என்ன சொல்லி தராங்க தெரியுமா? உனக்கு பொருள் பெருகும் போது செலவு பண்ண துடிக்காதே, பெருகுகிற பணத்தை சேமிக்க பழகு. இன்னைக்கு நம்ம கண்ணு பணத்தை பார்த்தோன்னு என்னங்க யோசிக்குது? செலவை யோசிக்குது. ஆனா தேவன் எடுத்தோன்னே செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. உன்கிட்ட 100 ரூபா வந்துச்சுன்னா அதை 200 ரூபா ஆக்கிட்டு அப்புறம் செலவு பண்ணு. செலவு பண்ணிடுவீங்களா நீங்க? பணக்காரங்களுக்கும் ஏழைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ஏழை பணத்துக்காக உழைக்கிறான், பணக்காரனுக்காக பணம் உழைக்குது. அவன் சும்மா இருந்தாலுமே பணம் என்ன ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அவனுக்கு தெரியும் வாங்கின பணத்தை எப்படி டபுள் ஆக்கலாம்னு அவங்க யோசிக்கிறான். நம்ம பணத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பணக்காரன் இருக்கிற பணத்தை எப்படி டபுள் ஆக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கான். சரி, இதெல்லாம் நான் என்ன பிரதர் உலக மனுஷன் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்? இல்லை இல்லை, பைபிளில் இருக்கிறதான் பேசுகிறேன். ஒருத்தனுக்கு எத்தனை தாளந்து கொடுத்தாரு? இன்னொருத்தருக்கு 2, இன்னொருத்தருக்கு இந்த தாளந்த பணம்னு வச்சுக்கோங்க. பணத்தை பற்றி தானே சொல்லி கொடுக்குறாரு. ஒருத்தனுக்கு 50,000 ரூபா, இன்னொருத்தனுக்கு 20,000 ரூபா, இன்னொருத்தனுக்கு 10,000 ரூபா கொடுக்குறாரு. கொடுத்துட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து என்ன கேட்குறாருன்னா, வாங்கப்பா பணம் வாங்கினீங்களா வாங்கன்றாரு. 50,000 ரூபா வாங்கினவன் என்ன சொல்றான்? சார் நீங்கள் கொடுத்த 50,000 ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணி பெண்ணாக்கிட்டேன், என்னோட அக்கௌண்ட்ல 1 லட்ச ரூபா இருக்கு. குட்டுங்கிறாரு. அவனை பிடிச்சி மிரட்டல, அறிவில்லை, ராஜ்யத்துக்கு செலவு பண்ண மாட்டியா, ஊழியத்துக்கு பெருக்கி இருக்கிறீங்கள, அதை நான் பாராட்டுறேங்கிறார். You have a heart to multiply, you have wisdom to multiply. உங்கள்கிட்ட கொடுக்கறத 1 லட்சம் ஆக்கிற ஞானம் உனக்கு இருக்குல்ல, நீ கரெக்டாக கையாளுறாரு. அவனை அப்ரிஷியேட் பண்றாரு. அடுத்து வரான், அவனுக்கு எவ்வளவு கொடுத்திருந்தாரு? 20,000 ரூபா கொடுத்தவன் சொல்றான், சார் 20,000 கொடுத்தீங்க, இப்ப 40,000 ஆயிருச்சு, சூப்பரான்றாரு. அடுத்தவன் சொல்றான், சார் நீங்க கொடுத்துட்டு போனோன்னே என் வீட்டில் ஒரு லாக்கர் இருக்கு சார், அந்த லாக்கரில் அந்த 10,000 ரூபாய் அப்படியே துணியில சுத்தி மடிச்சு அது வந்து கசங்கிடக்கூடாது, அது இத்தரக்கூடாதுன்னு பத்திரமா வச்சிருக்கேன்னு 10,000 ரூபாய். முட்டாள், அநியாய செய்கைக்காரன்ட்டார். ஃபூல், அநியாய செய்கைக்காரனே, அக்கிரம செய்கைக்காரனுங்கிறார். ஏங்க எவ்வளவு திட்டுறாரு? அவர் கேட்கறது என்ன தெரியுமா? தம்பி, உன் கையில வர்ற பணத்தை நீ செலவு பண்ணலன்றக்காக பெரிய இல்ல, சும்மா வச்சிருந்தாலும் நீ முட்டாளுங்கிறார். ஸோ இங்க இயேசு ஒரு கான்செப்ட் சொல்லி தராரு, ஃபினான்ஷியல் கான்செப்ட். என்ன சொல்லி தராருன்னா, ஃபர்ஸ்ட் டார்கெட் உனக்கு என்னவா இருக்கணும்னா, இன்வெஸ்ட் பண்ணி நீ மல்டிப்ளை பண்ணு, முதலீடு செய்து பெருக்க பழகு. அதை செய்ய முடியலன்னா சேவ் பண்ணி இன்ட்ரெஸ்டாவது வாங்கு. இப்ப கேட்கிறாரு, சரிப்பா உனக்கு பிசினஸ் பண்ண தெரியாம இருக்கலாம், பேங்க்ல போட்டு வட்டி வாங்க கூடவா தெரியாது? அப்ப இயேசுவை பொறுத்த வரைக்கும் வட்டி வாங்குறதுன்றது லீஸ்ட் ஐடியா.
ஓகேங்களா? சாதாரணமாக ஒருவன் குறைந்தது வட்டி வர்ற அளவுக்காவது உன் பணத்தை பேங்க்ல போட்டு வை. ஆனா அதையே நம்பி இருக்காத, முதலீடு செய்து பெருக்க பழகு. ஸோ இப்போ இயேசு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, உன் கையில எது கிடைச்சாலும் போயிட்டு பதுக்கி வைக்காத, செலவு பண்ணாத, முதல்ல பெருக்கு. உங்க பிள்ளைங்கள்ட்ட நீங்க காசு கொடுத்தா அவங்க என்ன பண்றாங்க? இல்ல உங்க கையில நீங்க காசு வந்தா நீங்க என்ன பண்றீங்க? காசு வந்தோன்னா ஐயோ நல்ல வேலை பிரதர், என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், கையில காசு வந்துட்டு வாங்கி நேரா கடைக்கு போறோம். அப்ப செலவு பண்ற பணத்தை பார்த்தோன்னே செலவு பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்களுடைய கண்ணோட்டம் தப்பு. பணத்தை பார்த்தோன்னே பெருக்கணும்னு தோணுச்சுன்னா உங்களுடைய கண்ணோட்டம் ரைட்டு. எல்லாம் வசதியா இருக்கிற காலத்துல யோசேப்பு என்ன ஐடியா கொடுக்குறான்னா, தம்பி காசு வந்து இஷ்டத்துக்கு செலவு பண்ணாத, இப்ப சேர்த்து வச்சீங்கன்னா தான் கஷ்ட காலத்துல நீ வாழ்ந்திருக்க முடியும். You should have a backup. உனக்கு ஒரு சேவிங்ஸ்னு ஒன்று இருக்கணும், உன் பேர்ல கொஞ்சம் இருக்கணும், கஷ்டப்படுறப்ப அதை எடுத்து நீ செலவு பண்ற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, காசுன்னு இருந்துட்டா கடவுள் எதுக்குன்றோம்ல, ஆண்டவர் தான் நம்ம எதுக்கு? இல்லை இல்லை, கர்த்தர் தான் அந்த ஞானத்தையும் தருகிறார். நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வராததுக்கு காரணம் என்னன்னா, இன்னும் பொருளாதாரத்தை கையாளுவதற்கான முதிர்ச்சி உங்களுக்கு இன்னும் வரவில்லை. இன்னும் நீங்க அதுல தெரிஞ்சுக்கணும், அதுல வளரணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. நீங்கள் ஐஸ்வர்யவான் ஆகணும்ன்றது ஆண்டவருடைய பிரியம். ஆனா அதற்கு நேராக ஞானத்தை தந்து கர்த்தர் நடத்துகிறார். ஆண்டவர் நடத்தும் போது என்ன பண்றாரா, திட்டங்களை கொடுத்து கற்றுக் கொடுத்து சேமிக்க வைத்து கர்த்தர் அங்க கொண்டு போய் விடுகிறார். ஸோ இன்னைக்கு நம்முடைய பொருளாதாரத்திலையும் கர்த்தர் பெருக்கத்தை கொண்டு வரணும்னா நாம் சிலதை செய்ய வேண்டும். பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்களேன். பிரசங்கி எழுதியிருக்கிறார் பாருங்க, பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் என்ன ஆகிறாங்களாம்? என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? சம்பளம் உயர உயர செலவும் அதிகரிச்சுட்டே போகுதுங்கிறார். 10,000 வாங்கிட்டு இருக்கிறவனுக்கு 12,000 வந்துச்சுன்னா இப்போ நீ எவ்வளோ சேர்த்து வைக்கணும்? 2,000 சேர்த்து வைக்கணும். ஆனால் இப்போ உனக்கு செலவு 14,000 ஆயிருது. ஏன்னா பொருள் பெருக பெருக தின்கிறவனும் என்ன ஆகிட்டே இருக்கிறான். ஏன்னா காசு நிறையா வர நான் கண்ணு எல்லா பக்கமும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. அப்போ இங்கே என்ன சொல்லி தராங்க தெரியுமா? உனக்கு இன்க்ரிமெண்ட் வரும்போது, பொருள் பெருகும்போது செலவு பண்ண துடிக்காதே, பெருகுகிற பணத்தை சேமிக்க பழகு. வாழ்க்கை தரத்தை உடனே உயர்த்துறாத, சேர்த்தி வைக்க பழகு. உனக்கு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா உடனே 1000 ரூபாய்க்கு பிளான போடாத. 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரல, இதை நம்ம சேர்த்து வச்சிருவோம். இது வரைக்கும் 10,000 ரூபாயில தானே வாழ்ந்தோம், 10,000 ரூபாய் அடுத்த 6 மாதம் வாழ்வோம். அடுத்த 6 மாதம் 1000 ரூபாய் சேர்த்து வச்சா 6,000 ரூபா ஆச்சு. ஞானம், ஞானம்.
இப்படிப்பட்ட ஞானத்தை போதிக்கும் போது கெட்டு போகிறவங்களுக்கு இது பைத்தியகாரத்தனமாக தெரியுமா? ஆனால் வாழணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் ஞானமாக எடுத்துக்குவாங்களாம். அவங்க எடுத்து அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களாம், அதை பின்பற்றுவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவர் இந்த ஏரியாவை எனக்கு ஃபோக்கஸ் பண்ண சொல்லி கொடுத்தப்போ, பொருளாதாரத்தை ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தப்போ, நான் பொருளாதாரத்தை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். பொருளாதாரத்தை கையாளுவதை எப்படி, பணத்தை சம்பாதிப்பது, இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பித்தப்போ கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். நிறைய சேவிங்ஸ் பிளான், இதை நான் நிறைய பேருக்கு டீச் பண்ணி அவர்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம். ஆனால் உண்மையாக சொல்லட்டுங்களா, என்னைக்கு பொருளாதாரத்தை பற்றி படித்து பொருளாதாரத்தை திட்டமிட ஆரம்பித்தேனோ அன்னைக்கு பொருளாதாரத்தில் கர்த்தர் ஒரு விடுதலை எனக்கு கொடுத்ததை நான் பார்க்குறேன். இன்னைக்கு வரைக்கும் அதை பார்க்குறேன். உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் திட்டமிடலைன்னா அதில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கிறோம். திட்டமிட்டால் அதிலிருந்து விடுதலை ஆகிறோம். ஆமென்.